மனிதர்கள் வரலாறு புவியின் வரலாறோடு நெருக்கமாக பிணைந்துள்ளது. புவி சுமார் நாலு புள்ளி அஞ்சு நாலு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. புவி எப்போது தோன்றியதுன்னு கேட்டால் நாலு புள்ளி அஞ்சு நாலு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன். மனித வரலாறு புவியின் வரலாறோடு நெருக்கமாக பிணைந்துள்ளது. மனித மூதாதையர்களான ஹோமினி ஹோமினின்கள் சுமார் அஞ்சுலேருந்து ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றினார்கள். இவங்க வந்து மூதாதையர்களான ஹோமினிகள் தோன்றியது அஞ்சுலேருந்து ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன். ஆனால் புவி தோன்றியது நாலுல நாலு புள்ளி அஞ்சு நாலு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன். மனிதர்களின் தோற்றம் குறித்த மக்கள் தெய்வீக விளக்கங்களை தொடக்க காலத்தில் தந்தனர். ஆனால் விஞ்ஞான ரீதியான மனிதர்கள் பெருங்குரங்கிலிருந்து பரிணமித்தார்கள் என்ற கொள்கை முன்வைக்கிறது. மனிதர்கள் விலங்குகளை பழக்கப்படுத்தி பயிர் செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த வேளாண்மை புரட்சி பல மாற்றங்களுக்கு இட்டு சென்றது. மனிதர்கள் நிரந்தரமான வீடுகளில் ஊர்களில் வசித்தார்கள். பானை செய்தார்கள். உபரியின் உற்பத்தி மூலம் பல்வேறு கலைகளை வளர்த்து கொண்டார்கள். தமிழ்நாட்டில் முதன் முதலில் மனிதர்கள் சுமார் ரெண்டுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ரெண்டு ரெண்டுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் ஆண்டுகள்னால் பொது ஆண்டுக்கு முன். இடை இடைப்பழங்கற்கால பண்பாடு தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் காணப்படுகிறது. தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் இடைப்பழங்கற்கால பண்பாடு காணப்படுகிறது. இடைக்கற்கால மக்கள் தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலும் வாழ்ந்திருக்கிறார்கள். வேளாண்மையில் இரும்பு கல்வி கருவிகள் பயன்படுத்தப்பட்டன. இரும்பு காலத்தில் மக்கள் பல்வேறு நிலப்பகுதிகளில் மேலும் பரவினார்கள். இவர்கள் பின்னால் வந்த சங்க காலத்திற்கு அடித்தளமிட்டார்கள்.